என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 37வது அதிகாரத்தில் 14வது வசனத்தில், எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்தான். பின்பு எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து, சனகெரிப் என்கிற ராஜா எசேக்கியா ராஜாவை நிந்தித்து பயமுறுத்தி ஒரு நிருபத்தை அனுப்பினதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். தனக்கு எழுதப்பட்ட அந்த நிருபத்தை கண்ட எசேக்கியா என்ன செய்கிறார்? உடனே அதை வாசித்துவிட்டு அதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் கர்த்தருடைய சன்னிதானத்திலே விரித்து வைத்து ஜெபத்தை ஏறெடுக்க ஆரம்பிக்கிறார். இந்த இடத்தில் எசேக்கியா செய்த காரியத்தை சற்று கவனித்து பாருங்கள். ஆண்டவரே, அந்த மனிதன் என்னை பயமுறுத்தி, என்னை நிந்தித்து, என்னை தூஷித்து இந்த நிருபத்தை எழுதியிருக்கிறான். ஆனால் இது எனக்கு வந்த நிருபம் அல்ல, இது உம்முடையது என்று சொல்லி கர்த்தருடைய சன்னிதானத்திலே அதை விரித்து வைத்து ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஊழியத்தின் பாதையிலே பல பேர் நம்மை பயமுறுத்துவார்கள். ஏன் நமக்கு விரோதமாய் பல பேர் எழும்பி மூர்க்கத்தனமாய் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தரை உறுதியாய் பின்பற்றி போய் கொண்டிருக்கிற இந்த ஆச்சரியமான வாழ்க்கையிலே உனக்கு விரோதமாய் பல பேர் எழும்பி செயல்படுவார்கள், உனக்கு விரோதமாய் பேசுவார்கள், உனக்கு விரோதமாய் எழுதுவார்கள். ஆனால் அவைகளையெல்லாம் கண்டு கலங்கி போய்விடாதே, பயந்து விடாதே. அவைகள் அத்தனையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே கொண்டு போய் இறக்கி வைத்துவிடு. ஆண்டவரே, இவைகள் எனக்கு விரோதமாய் வந்தவைகள் அல்ல, உமக்கு விரோதமாய் வந்தவைகள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராய் அவைகள் அத்தனையும் திருப்பிவிட ஆரம்பியுங்கள். எதையும் தூக்கி சுமந்து கொண்டு போய் பாரப்பட்டு கொண்டு மனம் தளர்ந்து போய்விடாதிருங்கள். எந்த பாரமானாலும் எந்தவித பிரச்சனையானாலும் அவை அத்தனையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே நீங்கள் இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தர் அதற்கு பதிலை கொடுப்பார். பாருங்கள், தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அந்த நிருபத்துக்கான பதிலை கர்த்தர் கொடுத்தார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னை தூஷிப்பவர்கள், உன்னை இழிவாய் பேசுகிறவர்கள், உன்னை தலைகுனிவுக்கு நேராய் நடத்துகிறவர்கள், எப்பேற்பட்ட நிலையில் அவர்கள் காணப்பட்டாலும், மிகுந்த பலமிக்கவர்களாய் காணப்பட்டாலும் அதை கண்டு கலங்கி விடாதே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாய் உண்மை உத்தமமாய் பின்பற்றி போக ஆரம்பித்து கொண்டே இரு. எல்லாவற்றையும் உடைய பாதத்திலே இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக வழக்காடுவார், நியாயம் செய்வார், பதில் கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.